அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியல்ல தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை முதல்ல பார்த்துடலாம். P என்பது புள்ளிகள் 5, 3, 0, 13, 3, -2 மற்றும் 1, 6, 2 எனும் புள்ளிகள் வழியாக செல்லும் தளம் என்க. ஆல்ஃபா பிலாங்ஸ் டு N எனும்போது A 3, 4, alpha மற்றும் B 2, alpha, A எனும் புள்ளிகளில் இருந்து தளம் Pக்கு உள்ள தூரம் முறையே 2 மற்றும் 3 எனில் A இன் மிகை மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 6, 4, 5, 3 அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let P be the plane passing through the points 5, 3, 0, 13, 3, -2 and 1, 6, 2 for alpha belongs to N if the distances of the points A 3, 4, alpha and B 2, alpha, A from the plane P are 2 and 3 respectively. Then the positive value of A is அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது 2023ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு புள்ளியிலிருந்து தளத்திற்கு உள்ள செங்குத்து தூரம், அந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 புள்ளிகள் வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்குரிய ஃபார்முலா என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். இவை இரண்டுமே நம்ம 12th applications of vector அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆய அச்சுக்கள் எடுத்துக்குவோம். AX plus BY plus CZ plus D is equal to 0 அப்படின்ற ஒரு தளத்தை எடுத்துக்குவோம். A என்கிற புள்ளியை எடுத்துக்குவோம். ஏங்கிற புள்ளி இந்த தளத்திற்கு அருகில் உள்ள புள்ளி, தளத்தின் மீது உள்ள புள்ளி கிடையாது. இந்த புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட செங்குத்து தூரம் நம்மளுக்கு தேவைன்னா இந்த ஏங்கிற புள்ளியிலேருந்து ஒரு செங்குத்தான ஒரு பர்பெண்டிகுலர் லைன் வரைவோம். அது இந்த தளத்தை வந்து என் என்கிற புள்ளியில் சந்திக்கிறது அப்படின்னா ஏஎன் அவற்றுக்கு இடைப்பட்ட தூரம் என்னன்றதான் நம்மளுக்கு ஃபார்முலா. அதாவது delta is equal to AX1 plus BY1 plus CZ1 plus D by root of A square plus B square plus C square. இதுதான் இந்த ஏஎன்னுக்கு இடைப்பட்ட தூரத்தை கணக்கிறதுக்கான ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு தளத்தினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தளத்தின் மீது 3 புள்ளிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இந்த 3 புள்ளிகள் இருக்குது PQRன்னு சொல்லிட்டு நம்மளே கன்சிடர் பண்ணிக்குவோம். இந்த 3 புள்ளிகள் இருக்குது. இந்த 3 புள்ளிகளை கொண்ட தளத்தினுடைய சமன்பாடு கேட்குறாங்க, அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த தளத்திற்கு மேலே சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இந்த ஒரு பாயிண்ட் இருக்குது, 3, 4, ஆல்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, 2 அலகுகள்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு புள்ளி இருக்குது, 2, ஆல்ஃபா ஏன்னு சொல்லிட்டு மற்றொரு புள்ளி இருக்குது, பி என்கிற புள்ளி இருக்குது. அந்த பி என்கிற புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரம் என்னன்னு சொல்லிக்கிறாங்க, 3ன்னு சொல்லிக்கிறாங்க. அதை கால்குலேட் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்படின்னாக்கா நம்மளுக்கு இந்த ஆல்ஃபானுடைய வேல்யூ கண்டுபிடிக்கணும், இந்த ஏனுடைய வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பி என்பது ஒரு தளம்னு சொல்லிட்டாங்க. இந்த 3 புள்ளிகளும் இந்த தளத்தின் மீது உள்ள புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு 3 புள்ளிகள் வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். அந்த ஃபார்முலாவை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்தி நம்ம அதை கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், determinant of x minus x1, y minus y1, z minus z1. இந்த இடத்துல என்ன வரும்? x2 minus x1, y2 minus y1, z2 minus z1. இந்த இடத்துல அதே மாதிரி இந்த இடத்துல வரும் என்ன வரும்? x3 minus x1, y3 minus y1, z3 minus z1. This is equal to 0. இப்போ இந்த இடத்துல என்னென்ன பாருங்கள், x1 y1 z1லாம் பாருங்கள். இது x1, இது y1, இது z1. அது மாதிரி இது x2 y2 z2. அது மாதிரி இது பாருங்கள், x3 y3 z3. இதை அப்படியே ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம், என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல x minus 5, x minus 5. அது மாதிரி இந்த இடத்துல என்ன வரும் பாருங்கள், y minus 3. இந்த இடத்துல z minus 0. இந்த இடத்துல என்ன வரும் பாருங்க, x2 minus x1, அப்போ 13 minus 5. அது மாதிரி 3 minus 3. இந்த இடத்துல -2 minus 0. இந்த இடத்துல என்ன வரும் பாருங்க, x3 minus x1, 1 minus 5. அந்த இடத்துல என்ன வரும் பாருங்க, 6 minus 3. இந்த இடத்துல 2 minus 0. இதனுடைய வேல்யூ 0. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்க, x minus 5, y minus 3, z தான் வரும். இந்த இடத்துல என்ன வரும்? 13 minus 5 8 இல்லையா? இந்த இடத்துல 0 வரும். இந்த இடத்துல -2 வரும். இந்த இடத்துல என்ன வரும்? -4 வரும். இந்த இடத்துல 3 வரும். இந்த இடத்துல 2 வரும். This is equal to 0. இதை நம்ம இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். அதாவது x minus 5 into x minus 5 into 2 into 0 0 minus இந்த இடத்துல 3 into -2 நம்மளுக்கு -6. இங்கே ஏற்கனவே ஒரு 6 இருக்கிறதுனால மைனஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த இடத்துல +6ன்னு கிடைக்கும். அடுத்தது minus y minus 3 into என்ன கிடைக்கும் பாருங்கள், 8 into 2 16 minus இந்த இடத்துல minus 4 into minus 2 நம்மளுக்கு ப்ளஸ் 8. அடுத்தது ப்ளஸ் இந்த இடத்துல வெறும் z தான் இருக்கும், into 24 minus 0. This is equal to 0. இப்போ 6 into x minus 5, இந்த இடத்துல பாருங்கள் நம்மளுக்கு 8 கிடைக்கும் இல்லையா? அப்போ minus 8 into y minus 3 plus 24z. This is equal to 0. இப்போ இதை உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணலாம். 6x minus 30 minus 8y plus 24 plus 24z. This is equal to 0. அதாவது 6x minus 8y plus 24z. இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு மைனஸ் 6 கிடைக்கும். This is equal to 0. இது எல்லாமே பாருங்கள், நம்மளை இரண்டால் நம்மளால் அடிக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன வரும் பாருங்கள், 3x minus 4y plus 12z minus 3 is equal to 0. இதுதான் அந்த தேவையான தளத்துடைய சமன்பாடு. சரி, இப்போ இந்த தளத்திற்கும் இந்த ஏங்கிற புள்ளிக்கும் இடையேயான தூரம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, 2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் ஃபார்முலா நம்ம இடத்துல பயன்படுத்த போகிறோம். அதாவது தளத்தினுடைய சமன்பாடு என்ன பாருங்கள், P என்கிற இந்த தளத்தினுடைய சமன்பாடு 3x minus 4y plus 12z minus 3 is equal to 0. இப்போ அடுத்தது இந்த ஏ என்கிற புள்ளிக்கும் இதுக்கும் இடையேயான தூரம் தான் 2ன்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா? அப்போ ஏ என்கிற பாயிண்ட் என்னது நம்மளுக்கு 3, 4, ஆல்ஃபா. இப்போ நம்ம இதை x1 y1 z1ன்னு வச்சுக்குவோம். நம்மளுக்கு ஃபார்முலா என்ன, இங்கே ரெண்டு டெல்டா ரெண்டு தூர மதிப்பு இருக்கிறதுனால நம்ம இதை வந்து டெல்டா 1ன்னு வச்சுக்கிறோம். Delta 1 is equal to ax1 plus by1 plus cz1 plus d by root of a square plus b square plus c square. இந்த ஃபார்முலா இல்லையா? இதில் இதனுடைய மதிப்பு டெல்டா 1உடைய மதிப்பு என்ன சொல்லிக்கிறாங்க, 2ன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது அப்படியே ஜஸ்ட் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ax1 3 into நம்மளுக்கு அந்த x1 மதிப்பை பிரதிட்டா 3 minus 4 into y1 மதிப்பை பிரதிட்டா 4 plus 12 into z1 மதிப்பு நம்மளுக்கு இந்த இடத்துலனா alpha minus 3 by root of இந்த இடத்துல 3 square 9, 4 square 16, 12 square 144. This is equal to என்னன்னு சொல்லிக்கிறாங்க, 2ன்னு சொல்லிக்கிறாங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள்.
இந்த இடத்துல 9, இந்த இடத்துல மைனஸ் 16, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா plus 12 alpha minus 3 by இந்த இடத்துல இது எல்லாத்தையும் கூட்டினா 169 வரும் இல்லையா? This is equal to 2. அதாவது இதை ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்கள். நான் minus 16 minus 3 minus 19, 9 minus 19 நம்மளுக்கு மைனஸ் 10. அதாவது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டு 12 alpha minus 10 by 13 இல்லையா? 12 alpha minus 10 by 13. இதனுடைய மதிப்பு என்ன? 2. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ மட்டும் எடுத்துட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் 2ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அது ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்போ 12 alpha minus 10 by 13 is equal to plus 2ன்னு ஒரு வேல்யூ எடுத்துக்கிறேன். 12 alpha minus 10 by 13 this is equal to minus 2ன்னு சொல்லிட்டு இன்னொரு வேல்யூ எடுத்துக்கிறேன். அப்போ 12 alpha minus 10 is equal to இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு 26. இப்போ 12 alpha is equal to 10 plus 26 this is equal to 36. இப்போ 12 ஆல்ஃபா 36னா ஆல்ஃபா மதிப்பு என்ன வரும்? 36 by 12 என்ன? அப்போ ஆல்ஃபா மதிப்பு 3ன்னு கிடைக்கும் இல்லையா? சரி, இப்போ மற்றொரு மதிப்பு என்னன்னு பார்ப்போம். இப்போ 12 alpha minus 10 is equal to இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு மைனஸ் 26ன்னு கிடைக்கும். இப்போ 12 alpha is equal to 10 minus 26 this is equal to நம்மளுக்கு minus 16. 12 alpha is equal to minus 16 alpha is equal to minus 16 by 12. இதை வந்து 4ஆல் அடித்தா என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு மைனஸ் 4 by 3ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ ஆல்ஃபா மதிப்பு 2 கிடைச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஆல்ஃபா மதிப்பு 3ன்னு கிடைச்சிருக்கு, மைனஸ் 4 by 3ன்னு கிடைச்சிருக்கு. ஆனால் ஆல்ஃபானுடைய மதிப்பு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க? ஆல்ஃபா பிலாங்ஸ் டு என் அப்படின்னு சொல்லிட்டு நேச்சுரல் நம்பர்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு அப்படியே பின்னத்தில் நம்மளுக்கு கிடைக்காது. இப்போ ஆல்ஃபா மதிப்பு பின்னத்தில் வராது. அப்போ ஆல்ஃபா மதிப்பு என்னவாக தான் இருக்கும்? 3ஆக தான் இருக்கும். இப்போ இந்த ஆல்ஃபா மதிப்பை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த பீனோடைய மதிப்பு இருக்கு இல்லையா, பீனோடைய மதிப்பில் நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பீனோடைய மதிப்பு என்னவாக இருக்கும்? 2, ஆல்ஃபா மதிப்பு என்ன? 3 ஏ. இப்போ அடுத்தது நம்ம வேலை என்ன? ஏ மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த பி என்கிற புள்ளிக்கும் நம்ம கண்டுபிடிச்ச அந்த தளத்துக்கும் இடையுள்ள தூரம் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க? 3ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ இதே ப்ரொசீஜரை அதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். அதாவது டெல்டா 2ன்னு வச்சுக்குவோம். அதுக்கு delta is 2 is equal to மட்டு ax1 plus by1 plus cz1 plus d by root of a square plus b square plus c square. இதனுடைய மதிப்பு என்ன? டெல்டா 2 மதிப்பு நம்மளுக்கு இங்கே 3. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பி அந்த என்ற அந்த தளத்துடைய சமன்பாடு என்னன்னு பார்த்தோம் நம்ம 3x minus 4y plus 12z minus 3 இல்லையா? 3x minus 4y plus 12z minus 3 is equal to 0. இப்போ B என்கிற இந்த புள்ளி, B என்கிற புள்ளி நம்மளுக்கு என்ன பாருங்கள், 2, ஆல்ஃபா மதிப்பு என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம், 3ன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இதுதான் நம்மளுக்கு என்ன இப்போ x1 y1 z1. இப்போ இந்த தளத்தினுடைய சமன்பாட்டில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ டெல்டா 2 is equal to நம்மளுக்கு அப்படியே ஜஸ்ட் சப்ஸ்டிட் பண்ண என்ன வரும் பாருங்க, 3 into 2 minus 4 into 3 plus 12 into z மதிப்பு a இங்கே minus 3 by root of இங்கே a square b square c square பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதே தான் வரும் நம்மளுக்கு. அதாவது 9 plus 16 plus 144. இதனுடைய மதிப்பு என்ன நம்மளுக்கு, this is equal to 3ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், 6 minus 12 plus 12a minus 3 by இதனுடைய மதிப்பு அப்படியே 13 போட்டுக்கிறேன். This is equal to 3. இதை சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்கும் பாருங்கள், 12a இந்த இடத்துல 6 minus 12 நம்மளுக்கு minus 6 minus 3 minus 9 minus 9 by 13. This is equal to என்ன நம்மளுக்கு 3. இப்போ நம்மளுக்கு இதே அதே மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் 3ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். 12a minus 9 by 13 is equal to plus 3ன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி 12a minus 9 by 13 is equal to minus 3ன்னு எடுத்துக்கலாம். இப்போ 12a minus 9 is equal to 39. இப்போ 12a is equal to 39 plus 9. இப்போ 12a is equal to என்ன, 48. இப்போ a is equal to 48 by 12. இப்போ a மதிப்பு என்ன, 4. அதே மாதிரி இந்த இடத்துல போடுவோம், 12a minus 9 is equal to minus 39. அப்போ 12a is equal to 9 minus 39. அப்போ 12a is equal to என்ன கிடைக்கும் பாருங்கள், நம்மளுக்கு minus 30. இப்போ a மதிப்பு என்ன, minus 30 by 12. This is equal to நம்மளுக்கு 6ஆல் அடித்தா நம்மளுக்கு என்ன இடத்துல வரும், 5 by 2, இடத்துல minus 5 by 2. A மதிப்பு பாருங்கள் பின்னத்தில் கிடச்சிருக்கு. இது இந்த இடத்துல ஏ மதிப்பு பாருங்கள் நம்மளுக்கு 4ன்னு சொல்லிட்டு கிடச்சிருக்கு. அதனால் மிகை மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ ஆல்ஃபா ஏனுடைய மதிப்பு மிகையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்போ இதுதான் நம்மளுக்கு சரியான விடை. இப்போ ஏ மதிப்பு என்ன, 4. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க விடை. அப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க விடை என்ன, அதாவது பி ஆப்ஷன் 4 என்பது தான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம 3 புள்ளிகள் வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடை வச்சு ஒரு JEE main question பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.